ஹாய் ஹலோ யோகம் வியூவர்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? ரொம்ப ஆரோக்கியமா இருப்பீங்கன்னு நான் நம்புறேன். ஆரோக்கிய வணக்கங்களுடன் சங்கீதா. இன்னைக்கு நம்ம யோகம் சேனல்ல உடம்பு முக்கியம் பாஸ் பகுதியில என்ன ஒரு சூப்பரான முக்கியமான டாபிக் பார்க்க போறோம் அப்படின்னா mudakkuvatham. இந்த வியாதினால நிறைய பேர் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க இல்லைங்களா? அதாவது வயசு வித்தியாசம் பார்த்தே இந்த mudakkuvatham வர்றதில்லை அப்படின்னு தான் சொல்லணும். சின்ன வயசுலயே ரொம்ப நிறைய பேர்த்த அஃபெக்ட் பண்ணிருது. அதாவது உடல் ஃபுல்லா எங்க பார்த்தாலும் வீக்கம், எந்த இடத்த நம்ம தொட்டோம்னாலும் ஒரு ரொம்ப வலிக்கிற ஒரு ஃபீலு, இந்த மாதிரி நிறைய பேர் முடக்குவாதத்தால் அவதிப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த வியாதி சரியாகிறதுக்கான சூப்பரான ரெமெடி தான் நம்ம இந்த வீடியோல பார்க்க போறோம். சோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாம பார்த்து பயனடைஞ்சுக்கோங்க. நீங்க இப்பதான் நம்மளோட யோகம் சேனலை ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்க அப்படின்னா ஞாபகமா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் ஐக்கான கிளிக் பண்ணிட்டு ஆல்ங்கிற ஆப்ஷனையும் டச் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போலாம். அந்த காலத்துல எல்லாம் பார்த்தோம் அப்படின்னா உணவு பழக்க வழக்கங்கள், அதாவது உடல் உழைப்பு, இது எல்லாமே ரொம்பவே அதிகமா இருந்தது. நல்ல ஒரு உணவு பழக்க வழக்கங்கள் இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நிறைய அந்த காலத்துல நோய்களே இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஆனா இந்த காலத்து இந்த பழக்க வழக்கங்கள், நம்மளோட உடல் உழைப்பு ரொம்ப குறைவா இருக்கிறது, இந்த மாதிரி காரணங்களாலையும் வாதங்கள் இல்ல மற்ற நோய்களும் ஏற்படுது அப்படின்னே சொல்லலாம். முடக்குவாதத்துக்கு ரொம்ப முக்கிய காரணம் என்ன அப்படின்னா நம்ம ராஜ உறுப்புல ஒரு உறுப்பு, முக்கியமான உறுப்பு அப்படின்னா கல்லீரல். இந்த கல்லீரல் வந்து அதாவது நல்ல கொழுப்பு, கெட்ட கொழுப்பு, உப்புத்தன்மை இவற்றை எல்லாமே பிரிச்சு வேலை பார்க்கக்கூடிய ஒரு அற்புதமான உறுப்பு அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது இவைகள்ல இருக்கக்கூடிய இந்த கழிவுகள், நச்சுகள், இந்த மாதிரி இருக்கக்கூடியதை வந்து இந்த கல்லீரல் சரியா குணப்படுத்தல, அதாவது அதோட வேலையை அதால சரியா பார்க்க முடியல அப்படின்னாதான் இந்த வாதம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் ஏற்படுது அப்படின்னே சொல்லலாம். இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா நம்மளோட உள் உறுப்புகள் எல்லாமே ரொம்ப அதிகமான ஹீட் ஆச்சு அப்படின்னாலும் இந்த வாதம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் அதிகமாவே ஏற்படும். சோ நம்ம எடுத்த உடனே வாதத்துக்கு தீர்வு காணாம உடல் சூட்டை குறைக்கிறதுக்கு எந்த மாதிரியான ரெமெடிஸ், எந்த மாதிரியான டிப்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணணும் அப்படின்னு பார்த்துட்டு முதல்ல உடல் ஹீட்டை நீங்க குறைச்சிட்டீங்க அப்படின்னாவே கல்லீரல் அதோட வேலையை ரொம்ப கரெக்டா பார்க்க ஆரம்பிச்சிரும். மற்ற உறுப்புகளும் சூடு இல்லாம இருக்கிறதுனால நம்மளோட உடல் ரொம்ப ஆரோக்கியமாவே இருக்கும். இப்ப சிம்பிளா ஒரு டிப்ஸ் பார்க்க போறோம். என்ன அப்படின்னா காலையிலேயே ஒரு கைப்பிடி அளவு புதினா எடுத்துக்கோங்க, கொத்தமல்லி தழை எடுத்துக்கோங்க. ரெண்டையும் நல்லா அலசிட்டு ஒரு அரை டம்ளரோ முக்கால் டம்ளரோ தண்ணி விட்டு ஜார்ல நல்லா அரைச்சுக்கோங்க. அரைச்சு வடிகட்டி அந்த ஜூஸை நீங்க காலையில குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலும் ஒரு நல்ல உடம்புக்கு சூப்பரான கூலிங் அப்படின்னு தான் சொல்லணும். இது வந்து உடம்பு சூடு ரொம்ப ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க எடுத்துக்கலாம். இல்ல எனக்கும் வந்துட்டு வாதம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் இருக்கு அதனால நான் எடுத்துக்கிறேன் அப்படின்னாலும் கண்டிப்பா நீங்க இதை ஃபாலோ பண்ணிட்டு வரலாம். இந்த ஜூஸை நீங்க காலையில வெறும் வயிற்றுல குடிச்சிட்டு வரும்போது வாதம் சம்பந்தப்பட்ட தொந்தரவுகள் மட்டும் இல்லாம மெயினா நம்மளோட உடல் சூட்டை தணிச்சு நம்ம ரொம்ப குளிர்ச்சியாவும் ஆரோக்கியமாவும் வாழ முடியும். சோ இந்த டிப்பை ஃபர்ஸ்ட் ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் முடக்குவாதம் மொத்தமா குணமாகறதுக்கான சூப்பரான டிப்ஸை பார்க்கலாம். அதாவது முடக்கு அப்படின்னா என்ன அப்படின்னா, ஒரு சிலருக்கு இந்த விரல்களை பாத்தீங்க அப்படின்னா இந்த லெவலுக்கு மேல மடக்க முடியாத ஒரு பொசிஷன் இருக்கும். இப்ப இப்படி எல்லாம் வந்து மடக்கி நீட்ட முடியாம இதுக்கு மேல அவ்வளவுதான், இவ்வளவுதான் அதோட ரியாக்ஷனே இருக்கும். இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா நம்மளோட விரல்கள்ல யூரியா, உப்புத்தன்மை, நச்சுக்கள், கழிவுகள் இது எல்லாமே வந்து தேங்கி இருக்கு அப்படின்னு தான் அர்த்தம். இதுவுமே உடல் ரொம்ப அதிக ஹீட்டா இருக்கிறதுனாலதான் ஏற்படும். இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா ஆலிவ் ஆயில், நல்ல குட் குவாலிட்டியான ஆலிவ் ஆயில்ல மசாஜ் கொடுக்கலாம். அதுக்கப்புறம் குட் குவாலிட்டி ஆலிவ் ஆயில நம்ம இன்டேக் எடுத்துட்டு வந்தோம் அப்படின்னா கூட ஒரு நல்ல ரிசல்ட் இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். அப்புறம் ரெகுலராகவே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா, அதாவது உடம்பு ஹீட் ரொம்ப அதிகமா இருக்கிறவங்க நைட்டு தூங்கும் போது கால்களை நல்லா கழுவிட்டு நல்ல சுத்தமான செக்கில் ஆட்டின தேங்காய் எண்ணெய் இருக்கு இல்லைங்களா, இந்த தேங்காய் எண்ணெயை நம்மளோட பாதங்கள்ல ரொம்ப அதிகமா தேய்க்கணுங்கிற அவசியம் இல்ல. நார்மலா நம்ம கை கால்களை சில நேரம் தலைக்கு தேய்ச்சிட்டு அப்படியே கை கால்களுக்கு எண்ணெய் தேய்ச்சிக்குவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி பாதத்துக்கு நீங்க டெய்லியுமே நைட் டைம் தேங்காய் எண்ணெயை தேய்ச்சிட்டு வர்றதுமே ஒரு நல்ல தீர்வா இருக்கும். அப்புறம் இன்கேஸ் நீங்க வந்து சில நேரம் இல்ல தேங்காய் எண்ணெய் வந்து ஒரு சிலருக்கு அந்த ஸ்மெல் பிடிக்காது, நல்லெண்ணெய் தேய்ச்சிட்டு வந்தீங்க அப்படின்னாலுமே பாதத்துல இருக்கக்கூடிய சூட்டை தணிச்சு உடல் ஃபுல்லாவே சூடு இல்லாம ரொம்ப குளிர்ச்சியா ஆரோக்கியமா இருக்கலாம். இதனால முடக்குவாதத்துக்கு நம்ம முடக்கு போட முடியும். அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா இன்னும் என்னென்ன காரணங்களால இந்த முடக்குவாதம் ஏற்படுது அப்படின்னா, மூளையில நிணநீர் சுரப்பி சரியா இல்ல, கொழுப்புகள் எல்லாமே ரொம்ப வற்றிருச்சு, லூப்ரிகன்ஸே நம்மளோட பாடியில இல்ல அப்படிங்கிற கண்டிஷன்ல கூட முடக்குவாதம் ஏற்பட்டு தசைகள் எல்லாமே ரொம்ப ரொம்ப இறுக்கி பிடிச்சுக்க ஆரம்பிச்சிரும். அது மட்டும் இல்லாம பிளட் ஆக்சிஜன் எல்லாமே சரியான ஒரு சர்க்குலேஷன்ஸ் இல்லாமையும் நம்மளோட பாடி அதை எடுத்துக்காமையும் கூட தசைகள் ரொம்ப இறுக்கி பிடிச்சுக்க ஆரம்பிச்சுட்டு முடக்குவாதம் ரொம்ப அதிகமா ஏற்படுறதுக்கு சான்சஸ் இருக்கு. சோ நான் சொன்ன இந்த சின்ன சின்ன ஆயில் ரெமடியை நீங்க ஃபாலோ பண்ணிட்டு ஃபர்ஸ்ட் பாடி ஹீட்டை குறைச்சுக்கோங்க. அதுக்கப்புறமா முடக்குவாதம் முற்றிலுமே குணமாகறதுக்கு ஒரு சூப்பரான ரெமெடி என்ன அப்படின்னா, எல்லா நாட்டு மருந்து கடைகள்லயுமே கிடைக்கும் பிரண்டை உப்பு அப்படின்னு கேட்டு வாங்கிக்கோங்க. காலையில அதாவது நல்லா வெண்ணெய் எடுத்த மோர் ஒரு டம்ளர் எடுத்துட்டு அதுல மூன்று சிட்டிகை அளவு பிரண்டை உப்பை நீங்க கலந்துட்டு நல்லா கலக்கி குடிச்சிட்டு வந்தீங்க அப்படின்னா முடக்குவாதம் முற்றிலும் குணமாகறத நீங்க கண்டிப்பா உணர முடியும். காலையில வெறும் வயிற்றுல மறக்காம இந்த மாதிரி பிரண்டை உப்பு கலந்த மோரை குடிச்சிட்டு வாங்க. நடக்க போற ஆச்சரியத்தையும் அதிசயத்தையும் உங்களால கண் கூட உணர முடியும்.
இன்னுமே சில சில சின்ன சின்ன டிப்ஸ் இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரு துணியில வந்து கல்லுப்பு, இந்து உப்பு இந்த ரெண்டையுமே எடுத்துட்டு அது வந்து தோசைக்கல் நல்லா ஹீட் பண்ணிட்டு நீங்க அந்த ஹீட்ல வச்சு மிதமான சூட்ல வச்சுட்டு ஒத்தடம் கொடுத்தீங்க, அதாவது எந்த இடத்துல நம்ம விரல்களையோ அல்லது கால்கள்லையோ மடக்க முடியாம அந்த மாதிரி இருக்கோ அந்த இடத்துல வந்து நீங்க ஒத்தடம் கொடுக்கும் போதும் உங்களுக்கு ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறத நீங்க உணர முடியும். ஏன் அப்படின்னா சரியான ஒரு பிளட் சர்க்குலேஷன்ஸ் இல்லாம இருக்கலாம், இந்த ஹீட் அதிகமா இருக்கறனால தானே அது அப்படி முடக்கி இருக்கு. அதனால ஒத்தடம் கொடுக்கும் போதும் கூட உங்களுக்கு கொஞ்சம் ரிலீஃப் கிடைக்கிறத நீங்க உணர முடியும். அதுக்கப்புறம் நீங்க என்ன பண்ணலாம் அப்படின்னா, மிதமான, அதாவது நல்லா சூ மிதமான சூடு, கை கால்கள் பொறுக்கிற அளவுக்கு சூடு வச்சுட்டு நமக்கு கால்லையோ கையிலையோ அந்த முடக்கி இருக்கு இல்லைங்களா, அந்த இடத்த நம்ம நல்லா கழுவி விடலாம், மசாஜ் பண்ணி விடலாம். கொஞ்ச நேரம் கால்களை வந்து அந்த உப்பு கலந்த சுடுநீர்ல நீங்க வச்சுட்டு இருந்தீங்கன்னா கூட பிளட் சர்க்குலேஷன்ஸ்க்கும் நல்லா இருக்கும். அந்த வீக்கங்கள், அந்த கால்கள்லாம் நல்லா நீட்டுறதுக்கு மடக்கிறதுக்கு எல்லாமே அந்த நரம்புகள் சுருங்கி விரியறதுக்கு கூட ஒரு நல்ல ஒரு ரெமெடியாவே இருக்கும் அப்படின்னு தான் சொல்லணும். நார்மலா இருக்கிறவங்க கூட கால்கள்ல வீக்கம் இருந்தது அப்படின்னா சுடுதண்ணியில நல்லா உப்பு போட்டு கொதிக்க வச்சுட்டு அந்த நீர்ல நீங்க காலை வைக்கும் போது உங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கலாம். ஆனாலும் மெயினா நீங்க செய்ய வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னா கண்டிப்பா அது வந்து மோர் கலந்த பிரண்டை உப்பு குடிக்கிறது தான் முடக்குவாதத்தை முற்றிலுமே குணப்படுத்திடும். இந்த சின்ன சின்ன டிப்ஸ் எல்லாமே நீங்க ரெகுலரா ஃபாலோ பண்றதுனால ஆல்ரெடி mudakkuvatham இருந்தாலும் கொஞ்சம் கொஞ்சமா நிவாரணம் கிடைக்கிறத நீங்க உணர முடியும். இல்ல இப்பதான் வந்துட்டு உங்களுக்கு mudakkuvatham ஆரம்பிக்கிற மாதிரி ஒரு பொசிஷனா இருக்கு அப்படின்னாலும் சுடுதண்ணியில உப்பு கலந்து நீங்க கைகளை கால்களை வைக்கிறனாலையும் உடலுக்கு நிறைய நன்மைகள் ஏற்படும் அப்படின்னு தான் சொல்லணும். அதனால நீங்க உடம்ப சூடு இல்லாமையும் வச்சுக்கலாம், mudakkuvatham முடக்கி போடாமையும் தடுத்துக்க முடியும். அது மட்டும் இல்லாம mudakkuvatham இருக்கிறவங்களோட பொசிஷன் எப்படி இருக்கும், அதாவது பாக்குறதுக்கு அவங்களோட தோற்றம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ஒரு பட்டு போன காய்ந்த மரத்தோட தோற்றம் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி தான் அந்த mudakkuvatham உள்ளவங்களோட எலும்புகள் இருக்கும். அதுக்கு நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, இப்ப அந்த மரத்தை வந்து நம்ம திரும்ப துளிர் விட வைக்கணும் அப்படின்னா என்ன பண்ணணும், அதுக்கு தேவையான நீர் வேணும், காற்று, நல்ல வெயில் படணும், இந்த மாதிரி எல்லாம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பா அந்த மரத்தை தழைய வைக்க முடியும் இல்லைங்களா. அதே மாதிரி தான் நம்மளோட எலும்புகளுக்கும் நமக்கு வந்து ஆலிவ் ஆயில், நல்லெண்ணெய், தேங்காய் எண்ணெய், இந்த மாதிரி எண்ணெயெல்லாம் நம்ம வந்து நல்லா அப்ளை பண்ணிட்டு எந்த இடத்துல mudakkuvatham, வலி, வீக்கம் இருக்கோ அங்கெல்லாம் நம்ம இந்த ஆயில்ல எதை வேணாலும் நீங்க எடுத்துக்கலாம். எல்லாமே ரொம்ப நேச்சுரான ரெமெடி தான். இந்த ஆயில்லாம் நீங்க அப்ளை பண்ணிட்டு காலை வெயில்ல நீங்க வந்து எந்த இடத்துல உங்களுக்கு வாதம் வலி இருக்கோ அந்த இடத்த நல்லா காமிச்சிட்டு கை கால்களுக்கு நீங்க நல்லா அசைவு கொடுத்தீங்க, அதாவது இந்த ஆயில்ல ஏதாவது ஒண்ணு அப்ளை பண்ணிட்டு பிண்ட தைலம்லாம் கூட யூஸ் பண்ணலாம். அப்ளை பண்ணிட்டு நீங்க வெயில்ல கை கால்கள் எல்லாம் நல்லா அசைஞ்சு கொடுக்கும் போதும் விதின் ஒன் மந்த்லயே கூட உங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல தீர்வு கிடைக்கிறத நீங்க உணர முடியும்.
இந்த முடக்குவாதம் வராம எப்படி நம்ம தடுத்துக்கலாம் அப்படின்னா, பரட்டை கீரை, வாத நாராயணன் கீரை, முடக்கத்தான் கீரை இதையெல்லாம் ஒன்னா கலந்து துவையல் மாதிரி அரைச்சு சாப்பிட்டுட்டு வந்தோம் அப்படின்னாலும் இந்த வாதங்கள் வராம தடுத்துக்க முடியும். அப்புறம் அதாவது வாதம் ஏற்கனவே வந்துருச்சு, ரொம்ப வலியும் வீக்கமும் இருக்கு அப்படின்னா ஆமணக்கு விதைகளை எடுத்து நல்லா அரைச்சு பால்ல கலந்து பத்து போட்டுட்டு வந்தீங்க அப்படின்னாலும் இந்த முடக்கு சம்பந்தப்பட்ட வலி வீக்கம் இல்லாமையும் இந்த சின்ன சின்ன தொந்தரவுகள் எதுவுமே இல்லாமையும் ரொம்ப ஆரோக்கியமா வளமோட வாழலாம். அதனால நீங்க என்ன பண்றீங்க அப்படின்னா உடல் சூட்டை ஃபர்ஸ்ட் குறைச்சுக்கிறதுக்கு நான் என்னென்ன ரெமடிஸ் எல்லாம் சொன்னனோ அதை ஃபாலோ பண்ணுங்க. அதுக்கப்புறம் முடக்குவாதம் வராம தடுத்துக்கிறதுக்கு என்னென்ன பண்ணணுமோ அதை ஃபாலோ பண்ணிக்கோங்க. முடக்குவாதம் வந்துருச்சு, வலி வீக்கம் இருக்குனாலும் அதுக்கு நான் என்ன ரெமெடி சொல்லியிருக்கனோ அதை ஃபாலோ பண்ணி ஆரோக்கியமா வாழலாமே. இன்னைக்கு நம்ம என்ன முதிரை பார்க்க போறோம் அப்படின்னா இந்த மாதிரி பொசிஷன்ல சுரபி முத்திரை தான் பார்க்க போறோம். இந்த சுரபி முத்திரை அதாவது விரல் நுனிகளை ஜாயின் பண்றதுக்கு உங்களுக்கு கொஞ்சம் சிரமமா தான் இருக்கும். ஆனாலும் கவனமா நான் சொல்றதை நீங்க கவனிச்சு இந்த முத்திரையை டெய்லியும் ஃபைவ் டு டென் மினிட்ஸ் நீங்க பண்ணும்போது கண்டிப்பா முடக்குவாதத்துல இருந்து ஒரு நல்ல தீர்வு உங்களுக்கு கிடைக்கும். ஃபர்ஸ்ட் என்ன பண்ணணும் அப்படின்னா நம்மளோட வலது கையோட மோதிர விரலையும் இடது கையோட சுண்டு விரலையும் ஜாயின் பண்ணிடணும். அதுக்கடுத்தது லெஃப்ட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இந்த மோதிர விரல் ரைட் ஹேண்ட்ல இருக்கக்கூடிய இந்த சுண்டு விரலை ஜாயின் பண்ணிடணும். அதுக்கடுத்து நடுவிரல் ஆள்காட்டி விரல் இருக்கு இல்லைங்களா, இந்த நடுவிரலை இந்த ஆள்காட்டி விரலோட ஜாயின் பண்ணிட்டு அதுக்கடுத்தது இந்த ஆள்காட்டி விரலையும் இந்த நடுவிரலையும் நீங்க ஜாயின் பண்ணிடணும். இந்த மாதிரி பொசிஷன்ல நீங்க இந்த சுரபி முத்திரைய கரெக்டா எடுத்துட்டு வரும்போது கண்டிப்பா முடக்குவாதத்திலிருந்து ஒரு நல்ல தீர்வு கிடைக்கிறத உங்களால உணர முடியும். அடுத்ததா தினமும் நம்ம வளம் பெற வர்ம புள்ளி பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? இந்த முடக்குவாதம் குணமாகறதுக்கு எந்த மாதிரியான வர்ம புள்ளியை நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னா ரெண்டு கைகள்லயுமே இந்த வர்ம புள்ளியை கண்டிப்பா நம்ம எடுத்துக்கணும். நம்மளோட அதாவது இந்த கட்டை விரலை நல்லா இப்படி நீட்டி வச்சுட்டு இந்த ஜாயிண்ட்ல இந்த இடத்துல பாத்தீங்க அப்படின்னா அதாவது ஒரு பள்ளம் மாதிரி இருக்கும். இந்த பள்ளத்துல டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். அதே மாதிரி இந்த கையும் இப்படி வச்சுக்கிட்டு இந்த இடத்துல பள்ளம் மாதிரி இருக்கும், இந்த இடத்துல டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். அடுத்ததா என்ன ஒரு வர்ம புள்ளி அப்படின்னா நம்மளோட சுண்டு விரல் இருக்கு இல்லைங்களா, இதை இப்படி மடக்கி வச்சுட்டீங்க அப்படின்னா இந்த இடத்துல பாயிண்ட் இருக்கும். இந்த இடத்துல டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுக்கணும். அதே சுண்டு விரல்ல கீழே இந்த இடத்துல அழுத்தம் கொடுக்கணும். இந்த கையிலயும் அதே மாதிரி தான் சுண்டு விரலை மடக்கிட்டு இந்த இடத்துல டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுத்துட்டு இந்த சுண்டு விரலுக்கு கீழே இதுதான் பாயிண்ட், இந்த இடத்துலயும் டூ டு த்ரீ மினிட்ஸ் அழுத்தம் கொடுத்தீங்க அப்படின்னா முடக்குவாதம் வராமலும் வந்த முடக்குவாதம் கொஞ்சம் கொஞ்சமா சரியாகிறதுக்கும் இது ஒரு நல்ல தீர்வாகவே அமையும். என்ன யோகம் வியூவர்ஸ், முடக்குவாதம் சம்பந்தமா நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதா இருந்திருக்கும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்க. உங்களோட ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ், நெய்பர்ஸ் யாருக்காவது முடக்குவாதம் சம்பந்தமான தொந்தரவுகள் இருந்தது அப்படின்னா இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க.
இதே மாதிரியே இன்னொரு அற்புதமான பதிவோட உங்களை நான் சந்திக்கிறேன். Until then signing off Sangeetha. Health சம்பந்தமா நிறைய டிப்ஸ் நான் சொல்லியிருக்கேன். அந்த வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம். நம்ம யோகம் சேனல்ல மற்றவங்களோட வீடியோஸ் எல்லாம் நீங்க பார்க்கணும் அப்படின்னா இந்த பாக்ஸை கிளிக் பண்ணி பார்த்துக்கலாம்.